குழந்தைகளே, இந்த கதையில் பழங்கால ஞானம் இன்றும் நம் அன்றாட வாழ்க்கையில் எப்படி ஒளிர்கிறது என்பதை நாம் கண்டறியப் போகிறோம். ஒரு விவசாயி குருவிகளுக்காக செய்த ஒரு சிறிய கனிவான செயல், சிறிய பறவைகள் முதல் மகிழ்ச்சியான கிளிகள் வரை ஒரு மாயாஜால கவனிப்புச் சங்கிலியாக எப்படி வளர்கிறது என்பதை நாம் பார்க்கப் போகிறோம். கருணை ஒரு மந்திரம் போல பரவி எப்போதும் திரும்பி வரும் என்பதை இது காட்டுகிறது. ஒரு கருணையின் வட்டம். ஒரு காலத்தில் வெயில் கொளுத்தும் கிராமத்தில் சோமு என்ற ஒரு கனிவான விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருடைய வயல்களே அவருடைய பெருமையும் மகிழ்ச்சியுமாகும். அவருடைய வயல்களுக்கு அருகில் ஒரு பழமையான ஆலமரம் இருந்தது. அது ஒரு குருவி குடும்பத்தின் வீடாக இருந்தது. சோமு அடிக்கடி அதன் நிழலில் ஓய்வெடுத்து குருவிகளின் மகிழ்ச்சியான கீச்சொலியை ரசிப்பார். ஒரு கோடையில் சூரியன் கடுமையாக இருந்தது. நிலம் வறண்டு போனது. குருவிகள் உணவு மற்றும் தண்ணீர் கண்டுபிடிப்பது கடினமாக இருந்தது. தன் குஞ்சுகளைப் பற்றி கவலைப்பட்ட தாய் குருவி தன் துணையிடம், இது தொடர்ந்தால் நம் குடும்பம் பிழைக்க முடியாது என்றாள். அவற்றின் இளைய குஞ்சு, அம்மா, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது என்று அழுதது. தாய் மெதுவாக தன் சிறகால் அவற்றை தழுவினாள். அப்போது தந்தை குருவி மெதுவாக, நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். கருணை பெரும்பாலும் எதிர்பாராத இடங்களிலிருந்து வரும் என்றார். விவசாயி குருவிகள் பலவீனமாகவும் சோர்வாகவும் இருப்பதை கவனித்தார். அவர் தனக்குத்தானே நினைத்து கொண்டார், இந்த சிறிய பறவைகள் என் காலை நேரங்களுக்கு இவ்வளவு மகிழ்ச்சியை தருகின்றன. நான் அவற்றை பாதிக்க விட முடியாது. அவர் மரத்தின் அடியில் தண்ணீர் நிறைந்த ஒரு ஆழமற்ற களிமண் பானையை வைத்தார். மேலும் அருகில் சில தானியங்களையும் சிதறினார். முதலில் குருவிகள் தயங்கின. ஆனால் பசியும் தாகமும் விரைவில் அவற்றின் பயத்தை வென்றது. அவை கவனமாக கீழே பறந்து வந்து குளிர்ந்த நீரை பருகின, தானியங்களை உண்டன. தாய் குருவி கீச்சிட்டாள், இந்த விவசாயி மிகவும் கனிவானவர். அவர் காரணமாக இந்த கடுமையான கோடையில் நாம் பிழைப்போம். குருவிகள் ஆரோக்கியமாக வளர்ந்து இனிமையான பாடல்களை பாடின, விவசாயியின் நாட்களை மகிழ்ச்சியால் நிரப்பின. ஒரு நாள் அவ்வழியே சென்ற பயணி சோமுவிடம், எங்களுக்கு கோடைக்காலம் கடுமையாக இருக்கும்போது பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீரை ஏன் வீணாக்க வேண்டும் என்று கேட்டார். சோமு புன்னகைத்து பதிலளித்தார். இந்த பறவைகள் வெறும் உயிரினங்கள் அல்ல, அவை சுற்றியுள்ள வாழ்க்கையின் ஒரு பகுதி. அவற்றை பராமரிப்பதன் மூலம் என் வயல்கள் மகரந்தச் சேர்க்கை செய்யப்படுவதையும், பூச்சிகள் கட்டுப்படுத்தப்படுவதையும், எல்லாவற்றிற்கும் மேலாக என் இதயம் அமைதியாக இருப்பதையும் நான் உறுதி செய்கிறேன். பயணி விவசாயியின் ஞானத்தை புரிந்து கொண்டு தலையசைத்தார். கோடை காலம் முடிந்ததும் மழை திரும்பி வந்தது, வயல்கள் பச்சையாக மாறின. விவசாயியின் கருணைக்கு நன்றியுள்ள குருவிகள் அவருடைய வயல்களுக்கு அருகில் தங்கி அவற்றை பூச்சிகளிடமிருந்து பாதுகாத்தன. அந்த நாள் முதல் சோமு கிராமத்தில் பறவைக்கு உணவளிக்கும் விவசாயி என்று அறியப்பட்டார். தங்களைச் சுற்றியுள்ள பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு தண்ணீர் மற்றும் உணவு வைக்க மற்றவர்களுக்கு ஊக்கமளித்தார். ஒரு நல்ல காலை சோமு தன் மனைவி மற்றும் குழந்தைகளை வயல்களுக்கு அழைத்து வந்தார்.
அவருடைய மகளும் மகனும் மகிழ்ச்சியில் மூச்சு திணறினர். அப்பா, பாருங்கள்! பயிர்கள் எவ்வளவு உயரமாகவும் பச்சையாகவும் இருக்கின்றன. சோமு புன்னகைத்து, இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? என்றார். ஆலமரத்தின் அடியில் அமர்ந்திருந்த சோமு, கோடையில் தான் குருவிகளை எப்படி காப்பாற்றினார் என்பதையும், அவை அவருக்கு எப்படி உதவின என்பதையும் விவரித்தார். அவர் தொடர்ந்தார், என் சிறுவயதில் என் அம்மா பகிர்ந்த பண்டைய பஞ்சதந்திரத்திலிருந்து எறும்பு மற்றும் புறாவின் கதையை நான் உங்களுக்குச் சொல்லட்டுமா? தெளிவான, ஓடும் நீரோடைக்கு அருகிலுள்ள அடர்ந்த காட்டில் ஒரு கனிவான புறா வாழ்ந்தது. நீரோடைக்கு மேல் சாய்ந்திருந்த ஒரு மரத்தின் உயரமான கிளைகளில் அவள் தன் கூட்டை கட்டினாள். அங்கு அவள் கீழே உள்ள உயிரினங்களை அமைதியான, அக்கறையான கண்களால் அடிக்கடி பார்ப்பாள். ஒரு வெப்பமான மதியம், ஒரு எறும்பு நீரோடைக்கு தண்ணீர் குடிக்க வந்தது. நாள் முழுவதும் உணவு தேடி களைத்த எறும்பு, குளிர்ந்த நீரை பருக முன்னோக்கி சாய்ந்தது. ஆனால் நீரோட்டம் வேகமாக இருந்தது. எறும்பு தன் சமநிலையை இழந்து நீரோடையில் விழுந்தது. நீந்த முடியாமல் தவித்த எறும்பு, உதவி! யாராவது, தயவுசெய்து எனக்கு உதவுங்கள்! என்று அலறியது. தன் கிளையிலிருந்து பார்த்து கொண்டிருந்த புறா, எறும்பின் ஆபத்தை உடனடியாக புரிந்து கொண்டாள். ஒரு கணம் கூட தாமதிக்காமல், அவள் மரத்திலிருந்து ஒரு அகன்ற இலையை பறித்து கீழே பறந்து வந்து, மூழ்கும் எறும்புக்கு அருகில் மெதுவாக தண்ணீரில் போட்டாள். உயிர் பிடித்துக் கொண்டிருந்த எறும்பு மிதக்கும் இலையில் ஏறி பத்திரமாக கரைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மூச்சு திணறிய எறும்பு மேலே பார்த்து, உன்னதமான புறாவே, என் உயிரை காப்பாற்றினாய். உன் கருணையை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றது. புறா புன்னகைத்து பதிலளித்தது, இன்று நான் உனக்கு உதவினேன். நாளை நீ வேறு யாருக்காவது உதவலாம். அதுதான் காட்டின் வழி. நாட்கள் கடந்தன. காடு அமைதியாக இருந்தது. ஒரு நாள் காலை, ஒரு வேட்டைக்காரன் வில் மற்றும் அம்புகளுடன் நுழைந்தான். மறைந்தபடி நகர்ந்து அவன் மேலே பார்த்து, அந்த புறா ஒரு கிளையில் அமைதியாக அமர்ந்திருப்பதைக் கண்டான். ஒரு நல்ல பறவை என்று அவன் கிசுகிசுத்தான். இது ஒரு சரியான பிடிப்பாக இருக்கும். அவன் ஒரு அம்பை எடுத்து தன் வில்லில் பொருத்தி புறாவை நோக்கி குறிவைத்தான். ஆனால் அவன் நாணை இழுத்தபோது ஒரு கூர்மையான வலி அவனை அலற வைத்தது. எறும்பு வேட்டைக்காரனை பார்த்திருந்தது. புறாவின் கருணையை நினைவில் கொண்டு அமைதியாக வேட்டைக்காரனின் காலில் ஏறி அவனை பலமாக கடித்திருந்தது. திடுக்கிட்ட வேட்டைக்காரன் வில்லை கீழே போட்டான். திடீர் அசைவு புறாவை பயமுறுத்தியது. அது வேகமாக பறந்து பாதுகாப்பாக சென்றது. மரத்தின் மேலே உயரத்தில் புறா சிறிய எறும்பு தன்னை நோக்கி பார்ப்பதை கண்டாள். அவள் மெதுவாக கூவினாள், நன்றி என் நண்பனே. நீ உன் வாக்குறுதியை காப்பாற்றினாய். எறும்பு பதிலளித்தது, ஒரு கனிவான செயல் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை. நம்மில் சிறியவர்கள் கூட சரியான நேரத்தில் ஒரு உதவியை திருப்பிச் செய்ய முடியும். நீதி, எந்தவொரு கருணைச் செயலும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் ஒருபோதும் வீணாகாது. பலவீனமானவர்கள் கூட சரியான நேரத்தில் பலமானவர்களுக்கு உதவ முடியும். சோமு தன் குழந்தைகளை பார்த்தார். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? புறாவுக்கு உதவினேன். எறும்பு போல அவை எனக்கு உதவின. குழந்தைகள் கைத்தட்டினர். அருகில் கீச்சிடும் குருவிகளை பார்த்து புன்னகைத்தனர். குழந்தைகள் அகன்ற கண்களுடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். மேலே மரத்தில் குருவிகள் கீச்சிடுவதைக் கண்டதும் மகிழ்ச்சியுடன் கைத்தட்டினர்.
அவன் மனைவி, நீ பயிர்களை மட்டும் வளர்க்கவில்லை, ஞானமும் கருணையும் நிறைந்த இதயத்தையும் வளர்த்திருக்கிறாய் என்றாள். அன்றைய தினம் பிற்பகல், குழந்தைகள் தங்கள் வீட்டின் கூரையில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒரு பச்சை கிளி விளிம்பில் அமர்ந்திருப்பதை அவர்கள் கண்டார்கள். தங்கள் தந்தையின் கதையை நினைத்து அவர்கள் உள்ளே ஓடிச் சென்று சில தானியங்களையும் தண்ணீரையும் கொண்டு வந்து கூரையில் வைத்தார்கள். கதவுக்கு பின்னால் மறைந்திருந்து அவர்கள் கிளி கவனமாக நெருங்கி வந்து தானியங்களை சாப்பிட்டு மகிழ்ச்சியுடன் பறந்து செல்வதை பார்த்தார்கள். பரவசமடைந்த குழந்தைகள் இதை தங்கள் தினசரி பழக்கமாக மாற்றிக்கொண்டனர். விரைவில் மேலும் பல கிளிகள் வரத் தொடங்கின, கூரையை அவற்றின் பிரகாசமான பச்சை இறகுகள் மற்றும் மகிழ்ச்சியான பேச்சுகளால் நிரப்பின. தங்கள் இறகு நண்பர்கள் கூரையை ஒரு வண்ணமயமான சொர்க்கமாக மாற்றியபோது குழந்தைகள் சிரித்து கைத்தட்டினர். கீழே இருந்து பார்த்து கொண்டிருந்த சோமு தன் மனைவியிடம், பார்த்தாயா? சரியான நேரத்தில் சொல்லப்பட்ட ஒரு கதை கருணையின் விதையை விதைக்க முடியும். இப்போது அந்த விதை அவர்கள் இதயங்களில் வளர்கிறது. அவர் புன்னகைத்து, கருணை இப்படித்தான் பரவுகிறது. குருவிகள் எனக்கு உதவியது போல இந்த கிளிகள் ஒரு நாள் வேறு யாருக்காவது உதவலாம் என்றார். நீதி, கருணை ஒரு விதை போன்றது, அதை போஷித்தால் அது அழகியதாக வளரும். சிறிய அக்கறை செயல்கள் கூட உலகிற்கு மகிழ்ச்சியையும் இணக்கத்தையும் கொண்டு வர முடியும்.